ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு ரொம்ப வித்தியாசமான ஒரு படத்தை தாங்க கொண்டு வந்திருக்கேன். ஒரு கல்யாண வயசுல இருக்க பொண்ணுக்கு இப்படி ஒரு ஆசை இருக்கா அப்படின்ற மாதிரி தான் இந்த படம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு ஷாக் இருக்கும். இந்த படத்துடைய பேரு பிரம்மஜனன் கொப்பன் காமிட்டி. பேரு கொஞ்சம் ஏடாகுடமா தான் இருக்கும். கீழே டெக்ஸ்டா போட்டு விடுறேன். அண்ட் நம்மளோட கண்டென்ட் பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. இங்க கல்யாண வயசுல இருக்கிற நம்ம ஹீரோயினுக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு பெரிய கனவு இருக்குங்க. அது என்ன, ஆம்பளைங்க தான் பூசாரியா இந்த கோயில்ல இருக்கணுமா என்ன? அதுவும் குறிப்பிட்ட சமுதாய ஆண்கள் தான் இருப்பாங்களா? ஏன் ஒரு பொண்ணு மந்திரம் சொன்னா சாமி ஏத்துக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியோடைய இவங்க ஒரு பூசாரி ஆகணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு இப்ப கல்யாணம் ஆகி புகுந்த வீட்டுக்கு போறாங்க. அவங்க புகுந்த வீட்லயோ ஒரு kitchen இருக்குங்க. உனக்கு எப்பப்பெல்லாம் பீரியட்ஸ் வருதோ அந்த டைம்ல நீ கிச்சனுக்குள்ள கூட வரக்கூடாது அப்படின்னு நிறைய விதிமுறைகளை அவங்க மாமியார் விதிக்கிறாங்க. இப்போ இப்படிப்பட்ட வீட்டுல இவங்களோட கனவான இவங்களும் பூசாரி ஆகணும், அம்மனுக்கு பூஜை பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசைய எப்படி அடையிறாங்க? அது அது ஒரு கடத்துல அந்த புகுந்த வீட்டுக்கு தெரிய வரப்போ என்ன ஆகுது? அதனால இந்த இந்த சொசைட்டில அவங்கள ஏத்துக்கிறாங்களா இல்லையான்ற பல விஷயங்களை ஒரு பயங்கர பிரேவா இந்த படத்துல சொல்லியிருப்பாங்க. இது ஒரு மஸ்ட் வாட்ச் மூவிங்க. இப்ப இந்த கதையில என்ன இருக்குன்றத உள்ள போய் பார்த்துடலாம். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஓப்பனிங் சீன்லயே ஒரு சின்ன பொண்ணை காமிக்கிறாங்க. இவங்க தாங்க நம்ம ஹீரோயின். சின்ன வயசுல இருக்கும் போதோ அவங்களுக்கு ஒரு அன்பான அப்பா இருப்பாரு. அவரு ஒரு கோயில்ல பூசாரியா இருப்பாருங்க. இவங்க ஒரு பிராமின் சமுதாயம் தான். அப்படி அவங்க அப்பா டெய்லி கோயிலுக்கு போயிட்டு மந்திரங்கள் சொல்றதையும் அவரு வாழ்ற லைஃப் ஸ்டைலையெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுதுங்க. அவர் எப்பப்பெல்லாம் மந்திரம் சொல்லி சாமி கும்பிடுறாரோ பின்னாடி இருந்து அதே மந்திரங்களை நம்ம ஹீரோயின் சின்ன வயசுலயே கத்துப்பாங்க. அப்படி கத்துக்கிட்டு அவங்க அப்பா பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணி நானும் உங்க வயசுக்கு வரப்போ ஒரு பிரைஸ்ட் ஆகணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குன்ற மாதிரி அந்த பூசாரி ஆசையையும் அவங்க வெளிப்படுத்துறாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோயின் கொஞ்சம் வளர்ந்து ஒரு காலேஜ்ல ஒரு டீச்சரா வேலை பார்ப்பாங்க. அந்த காலேஜ்ல எதுக்குன்னா சரஸ்வதி பூஜை அப்படின்ற மாதிரி எதனா வரும் பாத்தீங்களா, அந்த நேரத்துலலாம் அவங்க தாங்க மந்திரங்கள் சொல்லி அப்படியே கற்பூரத்தெல்லாம் காமிச்சு ஒரு சின்ன பூசாரி மாதிரி அந்த இடத்துல செயல்படுவாங்க. இதை தவிர்த்து அவங்க இந்த சமுதாயத்துல கோயிலுக்குள்ள ஒரு பூசாரியா ஆக முடியாம இன்னமும் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசையோட தாங்க இருப்பாங்க. அப்படி ஒரு கட்டத்துல தான் இவங்க காலேஜ்ல இந்த பீரியட்ஸ் டைம்ல பெண்கள் இந்த பேட்லாம் அணிறாங்க பாத்தீங்களா, அதை விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாதிரி ஒரு சாமி வேஷம் போட்டு அதற்கான அத்தியாவசியத்தையும் அவங்க அந்த இடத்துல சொல்றாங்க. ஆனா அதை பாக்குற மத்த ஆசிரியர்களும் இது என்ன நாடகம், இந்த மாதிரி விஷயத்தை இப்படிதான் ஓப்பனா வந்து சொல்லுவாளா, இவங்கெல்லாம் ஒரு டீச்சரா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினை பயங்கரமா திட்டுறாங்க. அதே இடத்துல தாங்க நம்ம ஹீரோவையும் காமிக்கிறாங்க. இப்படி ஒரு பொண்ணு ரொம்ப பிரேவா இந்த பேடை பத்தியான விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்காளேன்னு சொல்லி அங்கேயே நம்ம ஹீரோயினை அவருக்கு ரொம்ப பிடிச்சு போகுதுங்க. அப்படி நாளளவுல நம்ம ஹீரோயின் கூடயும் அவர் பேசி ஒரு நல்ல நண்பரா மாறுறாரு. அப்படியே கட் பண்ணா இங்க நம்ம ஹீரோவுடைய குடும்பத்தை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோக்கு ஒரு அண்ணன் இருப்பாருங்க. கொஞ்சம் குண்டா இருக்காரு பாத்தீங்களா, அவருதான். அவர் பேர் பப்புலு. அவருக்கு திருமணம் ஆயிருக்கும். ஆனா திருமணம் ஆகி அவருக்கு குழந்தை பிறக்கும் போதோ அவங்க மனைவி இறந்திருப்பாங்க. அது போக ஹீரோக்கு ஒரு அம்மா இருப்பாங்க. அவங்க ஒரு அரசியல் கட்சியிலையும் இருப்பாங்க. வர எலெக்ஷன்ல வேற அவங்க நிப்பாங்க. அதனால அவங்க வீட்டை பொறுத்த வரைக்குமே ஹீரோவோட அப்பா பேச்சு எடுபடாதுங்க. ஹீரோ அம்மா சொல்றதுதான் எல்லாமே.
இது போக ஹீரோ அம்மாக்கு ஒரு தங்கச்சி இருப்பாங்க. அவங்க அவங்க கணவரை இழந்து இப்போ ஹீரோவோட வீட்டுல தாங்க இருப்பாங்க. அவங்க கணவர் போனதுல இருந்து அவங்களும் கழுத்துல ஒரு மாலையை போட்டு அந்த வீட்டுல என்ன விஷயம் நடந்தாலும் நல்ல நேரத்துல தான் நடக்கணும், சாங்கியம் சம்பிரதாயம் சடங்குன்னு சொல்லி எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவாங்க. சோ இப்படிப்பட்ட வீட்டுல தாங்க இங்க நம்ம ஹீரோயின் மருமகளா வரப்போறாங்க. ஆமாங்க, நம்ம ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களா பழகிருப்பாங்கல்ல. ஒரு கட்டத்துல இவங்க ரெண்டு பேருமே காதலிக்க ஆரம்பிச்சு ஹீரோயினோட அப்பா சில வருஷத்துக்கு முன்னாடி இறந்திருப்பாரு. இப்போ ஹீரோயின் ஒரு அனாதையா தான் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோவும் அவங்க வீட்டுல சொல்ல, அப்படி நம்ம ஹீரோயினை பொண்ணு பாக்குறதுக்கும் ஹீரோயினோட வீட்டுக்கு இவங்க குடும்பத்தோட வந்திருக்காங்க. இவங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயத்த பார்ப்பாங்க. ஒண்ணு, பொண்ணு நம்ம கேஸ்ட்ல இருக்கா, இவங்க ஒரு பிராமண சமுதாயத்துல இருப்பாங்க. சோ அதே கேஸ்ட்ல இருக்கிறதுனால நம்ம ஹீரோயினை செலக்ட் பண்றாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், ரெண்டு பேரோட ஜாதகம் பொருந்துதா அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. இது ரெண்டு மட்டும் இருந்தா போதுங்க. பொண்ணு என்ன பண்றா ஏது பண்றான்னு சொல்லி எதை பத்தியுமே கவலைப்படாம பொண்ணுக்கு அப்பா அம்மா இருக்காங்களா அப்படின்ற விஷயம் கூட கேட்காம உடனடியா கட்டி வைக்க முடிவு பண்ணிடுவாங்க. சோ அப்படிதாங்க இப்போ ஹீரோ அம்மாவோட தங்கச்சி இருக்காங்கல்ல, ஹீரோவோட சித்திங்க, அவங்களும் இந்த ஜாதகத்தை எல்லாம் பாக்குறாங்க. எல்லாமே சூப்பரா பொருந்ததுன்ற மாதிரி சொல்ல, அப்ப உடனடியா கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோன்ற மாதிரி அங்க கல்யாணத்தையும் பிக்ஸ் பண்றாங்க. அந்த நொடியே நம்ம ஹீரோவை தனியா கூட்டு வந்த நம்ம ஹீரோயினுமே, ஏன்னா மத்தவங்க மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தைய பெத்துக்கிட்டு வாழ்க்கைய வாழ்றதுக்கெல்லாம் எனக்கு பிடிக்காது, எனக்கு கடவுள்னா ரொம்ப பிடிக்கும், கடவுள் பக்தி உள்ளவன் நானு, அப்படி கடவுளுக்கு பூஜை பண்ற ஒரு பூஜை பெண்ணா, அதாவது ஒரு பிரைஸ்டா ஒரு பூசாரியா ஆகணும்ன்றதுதான் என்னுடைய ஆசை அப்படின்ற மாதிரியும் சொல்ல, ஒரு பெண் எப்படி பூஜை பண்ண முடியும்ன்ற மாதிரி ஹீரோ கேட்க, ஏன் இவங்க இவங்க மட்டும்தான் பூஜை பண்ணுமா, கடவுளை எப்படி வழிபடணும், அந்த மந்திரங்களை எப்படி சொல்லணும்னு தெரிஞ்ச யாரு வேணாலும், எந்த சமுதாயத்துல இருக்கிறவங்க வேணாலும், எந்த ஜெண்டர்ல இருக்கிறவங்க வேணாலும் கடவுள் மேல பாசம் இருந்தா பூஜை பண்ணலான்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அவ்வளவுதாங்க. கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் திருமணம் நடக்குதுங்க. அண்ட் அந்த பெங்காலி திருமண முறைப்படி அந்த திருமணம் நடக்கிற நாள் அன்னைக்கு பொண்ணு வீட்டுல இருக்கிற எல்லாரும் வருவாங்க. ஆனா மாப்பிள்ளையோட அம்மாவும் மாப்பிள்ளை வீட்டுல இருக்கிற பெண்கள் மட்டும் அந்த திருமணத்துக்கு வரமாட்டாங்க. அப்படி நம்ம ஹீரோவுடைய அம்மா அங்க வரலைங்க. அப்போ நம்ம ஹீரோவுடைய அப்பாவும் கன்னியாடன் அப்படின்ற ஒரு ரிச்சுவல் இருக்கான், அதாவது சடங்கு இருக்கான், அந்த சடங்கை பண்ணாம திருமணம் முடியாதே அப்படின்ற மாதிரி கேட்க, கன்னியாடன்னா என்னன்னா மணப்பெண்ணுடைய அப்பா மணப்பெண்ணோட கையை பிடிச்சி இந்த மாப்பிள்ளையோட கையில ஒப்படைக்கணுங்க. ஆனா மணப்பெண்ணுக்கு தான் அப்பா இல்லையே, அவரு தவறுனதுனால இப்போ அந்த ரிச்சுவலை பண்ண முடியாம போகுதுங்க. இப்ப மணப்பெண்ணை கூப்பிட்டுட்டோம் நம்ம ஹீரோ அவரோட வீட்டுக்கு வர, வீட்டுல இருந்து நம்ம ஹீரோவோட அம்மாவும் வெளியே வந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆனா இந்த கன்னியாதன் சடங்க பண்ணலன்ற மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்ச உடனே ஒரு மாதிரி அவங்க கோவத்தோட தான் வெளியே வராங்க. வீட்டுக்கு வந்த நம்ம ஹீரோயின் கிட்டையும், இது வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள வந்த எல்லா பெண்ணும் அந்த சடங்கு பண்ணி தான் வந்திருக்கா, ஏன் உனக்கு உங்க சித்தப்பா இல்லையா, உங்க குடும்பத்துல எந்த ஆண்களும் இல்லையா, அவங்கள வச்சாச்சும் அந்த சடங்கை பண்ணிருக்கலாமே, அந்த சடங்கு பண்ணாத யாரையுமே இந்த வீட்டுக்குள்ள விட்டதே இல்ல, அப்படி நீயும் இந்த வீட்டுக்குள்ள நுழைய கூடாதுதான், ஆனா அதை பொறுத்துக்கிட்டு வேண்டா வெறுப்பாதான் இப்ப இந்த வீட்டுக்குள்ள உன்னை அனுமதிக்கிறேன்ற மாதிரி அந்த வாசல்லையே இப்படி கடுமையான வார்த்தைகளை பேசிட்டு அவங்க மாமியாரும் நம்ம ஹீரோயினை வேண்டா வெறுப்பா ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள நுழைய விடுறாங்க. இதுலயே நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க.
இதுல ஹீரோயின் இந்த பூசாரி ஆக போறேன் அப்படின்ற விஷயத்தெல்லாம் கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்களோன்ற மாதிரி பயப்பட இப்ப அந்த பயத்தோடயே வீட்டுக்குள்ள வராங்க. வீட்டுல ஒரு சின்ன பொண்ணு சுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க யாருன்னா நம்ம ஹீரோவோட சித்தி இருக்காங்கல்ல, அவங்களோட பொண்ணுங்க. அவங்களும் ஒரு கல்யாண வயசுல தான் இருப்பாங்க போல. என்னோட ஜாதகத்தை பார்த்து எங்க அம்மா எனக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க அண்ணி அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கிட்டயும் அவங்க ஜாலியா பேச அப்படியே நம்ம ஹீரோயின் kitchen வராங்க. அங்க அவங்களுக்கு இன்னொரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்குங்க. ஹீரோயினோட மாமியாரும் வந்து, பாத்தியா இந்த வீட்டுல ரெண்டு கேஸ் இருக்கு, இந்த இடத்துல நான்வெஜ் சமைக்கணும், இந்த இடத்துல வெஜ் சமைக்கணும், மாத்தி சமைச்சா அவ்வளவுதான். மூணு கட்டர்ஸ் இருக்கு, இவங்கெல்லாம் ஒர்க்கர்ஸ், இந்த வீட்டு வேலைக்காரங்க, இவங்க கட் பண்ணி கொடுத்துடுவாங்க. அதே மாதிரி பூஜா டேஸ், வெள்ளிக்கிழமை இதெல்லாம் வந்ததுன்னா நான்வெஜ் சமைக்கவே கூடாது. முக்கியமான விஷயம், காலையில ஆறு மணிக்கெல்லாம் எழுந்துக்கணும். குளிச்சுட்டு ஆறே காலுக்கெல்லாம் நீ kitchen வந்துடணும். குளிக்காம இந்த kitchen பக்கம் நீ நுழையவே கூடாது. நைட்டு போட்ட ட்ரெஸ்ஸோடையும் நுழையக்கூடாது. அப்படி நுழைஞ்சனா இந்த கிச்சனை முழுக்க நீ சுத்தப்படுத்தணும். அண்ட் இன்னொரு விஷயமும் இருக்கு, மாசத்துல மூணு நாள் இந்த kitchen பக்கம் நீ வர வேண்டாம். அந்த மூணு நாள் என்ன நாள் அப்படின்றத அந்த டேட் வரப்போ கேலண்டர்ல ரவுண்ட் பண்ணி வச்சுக்கோ அப்படின்னு நிறைய விஷயத்த சொல்லி அந்த இடத்துல ஹீரோயின் கிட்ட சொல்ல, என்ன இது, இந்த வீட்டுல நம்ம மருமகளா வந்தோமா இல்ல அடிமையா வந்தோமான்ற அளவுக்கு அவங்க யோசிக்கிறாங்க. இந்த கலக்கத்தோட இருக்கும் போது தான் இந்த நேரம் காலம் எல்லாத்தையும் பார்த்து ஹீரோயினுக்கும் முதலிரவு நடத்தத்துக்கும் ஏற்பாடு பண்றாங்க. அப்படி ஹீரோவும் அந்த அறைக்குள்ள வர ஹீரோயினுக்கு அந்த இடத்துல மூஞ்சே இல்லைங்க. அந்த வெறுப்போட தன்னோட கணவர்கிட்ட, இந்த நேரம் பார்த்து காலம் பார்த்து வர எந்த விஷயமும் இப்போதைக்கு எனக்கு தேவையில்லை, உங்க வீட்டுல சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்னோட கணவனை பார்க்க கூடாதுன்ற மாதிரி கேட்க, உனக்கு பிடிச்சதை நீ பண்ணு, அவங்க எதனா சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க, உனக்கு நான் சப்போர்ட் பண்றேன்ற மாதிரி ஹீரோ சொல்றாரு. இப்ப இந்த சோகத்தோடய நம்ம ஹீரோயினும் தூங்க செய்யறாங்க. கட் பண்ணா இன்னொரு பக்கம் ஒரு கோயிலை காமிக்கிறாங்க. அந்த கோயில்ல ஒரு பூசாரி இருக்காருங்க. அவரு அந்த கோயில்ல ஒரு பயங்கரமான விஷயத்த முன் வச்சிருப்பாரு. அதாவது அந்த கோயில்ல இருக்கிற சாமியை பார்க்கணும்னா பன்னெண்டு மணி நேரத்துக்கு அந்த சாமியை பார்க்க வர பக்தர்கள் தண்ணி குடிக்க கூடாதான். அப்படி பன்னெண்டு மணி நேரம் தண்ணி குடிக்காதவங்களாதான் அவர் அனுமதிப்பாரு. அப்படி அங்க ஒரு பெண் சாமி கிட்ட வரப்போ மயக்கம் அடைஞ்சு விழ அவங்க தண்ணி குடிச்சிடுறாங்க. உடனே அந்த பூசாரி அந்த இடத்துல இருந்து அந்த பெண்ணை வெளியேற சொல்றாரு. இங்க சாமியை பார்க்கறதுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கு, எல்லாரும் வந்து பாத்திர முடியாது, நீங்க வெளியூர்ல இருந்து வந்திருக்கலாம், அதை பத்தி எனக்கு கவலை இல்ல, நீங்க வெளியே போங்கன்ற மாதிரி அவங்க கிட்ட சொல்லி அனுப்புறாரு. இப்படி கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான ஒரு சாமியார் தாங்க இந்த பூசாரி. அப்படிப்பட்ட இந்த பூசாரி தான் நம்ம ஹீரோவோட வீட்டோட ரொம்ப இணக்கமா இருப்பாரு. நம்ம ஹீரோவோட வீட்டுல வந்து நிறைய பூஜைகள் பண்ணுவாரு. இப்ப கல்யாணம் வேற ஆயிருக்கா. அப்படி தங்களோட மருமகளையும் அவங்க மாமியார் அந்த சாமியாருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. சாமியாருமே சாமி கிட்ட விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி ஹீரோயின் கிட்ட சொல்ல, அவங்களும் கீழே விழுந்து விரிச்ச தலையோட ஆசீர்வாதம் வாங்க, அப்ப அந்த முடி தெரியாம பக்கத்துல இருக்கிற நாராயண கல்ல பட்டுருதுங்க. முடிய விரிச்சுக்கிட்டு இப்படிதான் ஆசீர்வாதம் வாங்குவியா, இதுவே எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா, முடிய கட்டிட்டு பூஜை அறைக்குள்ள நுழையணும்னு உனக்கு தெரியாதான்னு சொல்லி அந்த பூசாரி ஹீரோயினை பயங்கரமா கத்த, இங்க பெண்களுக்கு சாமி எப்படி கும்பிடணும்னு தெரியல. இதுல சில பெண்கள் ஃபெமினிசம் பேசிக்கிட்டு சாமிக்கே பூஜை பண்ணணும்னு சண்டை போட வந்துடுறாங்கன்ற மாதிரி ரொம்ப பெண்களை இழிவுபடுத்தியும் பேசுறாருங்க. இதுல நம்ம ஹீரோயினுக்கு பயங்கர கோவம் வந்து சும்மா லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத அப்படின்ற மாதிரி அந்த பூசாரியும் பார்த்து சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப இந்த பூசாரிக்கு ஹீரோயின் மேல பயங்கர வெறுப்பு வந்துருது. ஒரு மரியாதையே இல்லாம பேசுறான்னு சொல்லி அவரும் அங்க இருந்து பேக் எடுத்துட்டு போறாங்க. இத பாக்குற நம்ம ஹீரோயினோட மாமியார் கொதிச்செழுறாங்க. என்னதான் ஹீரோவோட வீட்டுல இருக்கிற அவங்க அம்மா அவங்க சித்திலாம் கொஞ்சம் இந்த மாதிரி ஆன்மீகமா இந்த மாதிரி ஸ்ட்ரிக்டா இருந்தாலும் வீட்டுல இருக்கிற ஆண்கள்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தாங்க போவாங்க. அப்படி நம்ம ஹீரோவுமே ஹீரோயின் கிட்ட நம்ம சீக்கிரமாவே ஹனிமூன் போகலாம், நீயும் உன்னோட காலேஜ்ல வேலைக்கு போக ஆரம்பி, அதுக்கப்புறம் நீ பூசாரி ஆகணும்னு சொன்னல, அப்படி நீ குட்டி குட்டி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு பூஜை பண்ணுவல, அதையும் பண்ண ஆரம்பி அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. அப்படி ஒரு வேலையில தாங்க நம்ம ஹீரோவோடைய அம்மா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க ஒரு பொலிட்டிஷியனா இருப்பாங்கல்ல, வர எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்கறதுக்கு ஒரு இடத்துக்கு போறாங்க. அப்ப அங்க இருக்கிற ஒரு ஸ்டேஜ்ல பேசிட்டு இருக்கும் போதோ ஸ்டேஜ் கீழே விழுந்து அவங்களுக்கு அடிபட்டு போகுதுங்க. அப்படிப்பட்ட டைம்ல நம்ம ஹீரோயின் அவங்க மாமியாரை பாத்துக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வருது. அவங்களால அந்த பூசாரி வேலைக்கும் போக முடியல, அவங்க காலேஜ் வேலைக்கும் போக முடியல. அவங்க மாமியார் கிட்ட காலேஜ் போறதா பொய் சொல்லிட்டு இப்ப இவங்க அந்த சடங்கு பூஜையும் போய் நடத்தி வைக்கிறாங்க. உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கலாம், நம்ம ஹீரோயின் பூசாரி ஆகணும்னு நினைச்சாங்களே, இப்ப சில சடங்கெல்லாம் பண்றாங்களே, அதெல்லாம் அவங்களுக்கு எப்படி கிடைச்சது, எப்படி இந்த சமுதாயத்துல ஒரு பெண்ணை பூசாரியா ஏத்துக்கிட்டாங்கன்ற மாதிரி கேட்டீங்கன்னா, நம்ம ஹீரோயின் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கல்யாணம் ஆகாத நாட்கள்ல அவங்க அப்பா மறைவுக்கு அப்புறம் நிறைய இடத்துல நிறைய கோயில்கள்ல தான் ஒரு பூசாரி ஆகணும் அப்படின்ற மாதிரி அவங்க விருப்பத்தை தெரிவிச்சிருப்பாங்க. ஒரு பொம்பளை எப்படி பூசாரி ஆகலாம், பொண்ணெல்லாம் வீட்டுல இருக்க வேண்டியவ, பொண்ணுங்க வேலைக்கு போறதே பெரிய விஷயம், அதுவே போகக்கூடாதுன்னு சொல்றோம், நீங்க என்னன்னா பூசாரி ஆகுறீங்களா? ஆண்கள் மட்டும்தான் சாமி கிட்ட நெருங்கணும். மாதவிடாய் காலத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க? முன்னெல்லாம் மாதவிடாய் காலத்துல கோயிலுக்குள்ளேயே உங்களை நுழைய விடாம வச்சிருந்தோம், இப்ப அது மாறுச்சுன்னா உடனே தலையில ஏறி உட்கார பாக்குறீங்களான்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையா பேசுறாங்க. ஒரு நாள் ஒரு கோயில்ல இருக்கிற ஒரு அர்ச்சகர்கிட்டயே வந்து கேக்குறப்போ அவருமே உன்னெல்லாம் ஆகவே கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப கடுமையா பேசுறாரு. இதெல்லாம் பாக்குற அந்த கோயில்ல சாமி கும்பிட வந்த ஒரு பாட்டியுமே, நீ ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கிறத நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், கடவுள் மேல பக்தி உள்ளவங்க யாரு வேணாலும் மந்திரங்களை சொல்லலாம், இவங்க தான் சொல்லணும்னு இல்ல, உனக்கு எல்லா மந்திரங்களும் தெரியலாமா அப்படின்ற மாதிரி கேட்க, எங்க வீட்டுல ஒரு சின்ன அம்மன் பூஜை மாதிரி வச்சிருக்கோம், அந்த இடத்துல வந்து அந்த சடங்கை பண்ணி கொடுக்க முடியுமான்ற மாதிரி ஹீரோயினை கூப்பிடுறாங்க. அப்படி நம்ம ஹீரோயின் அந்த இடத்துக்கு போறாங்க. அந்த சடங்கையும் அந்த பாட்டிக்காக அவங்க பண்ணி கொடுக்க அதே வேளையில அந்த பாட்டியோடைய பேரனுக்கு ஒரு லெட்டர் வருதுங்க. அதாவது அவருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சுன்னு சொல்லி, இத்தனை வருஷமா வேலை இல்லாம இருந்த என்னோட பேரனுக்கு நீ வந்து பூஜை பண்ண உடனே வேலை கிடைச்சிருச்சுமா, நீ ரொம்ப லக்கின்ற மாதிரி நம்ம ஹீரோயினைய வாழ்த்துறாங்க. சோ இது மூலியமா தாங்க நம்ம ஹீரோயினுக்கு என்னதான் கோயிலுக்குள்ள நுழையறதுக்கு அனுமதி கிடைக்கலனாலும் இந்த மாதிரி சடங்கு பண்றதா சின்ன சின்ன வீட்டுல போயிட்டு சடங்கு பண்றது, அதுக்கப்புறம் இந்த சின்ன ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போயிட்டு மந்திரங்களை ஓதுறது, அதுக்கப்புறம் ஒரு குட்டி குட்டி கோயில்லாம் இருக்கும் பாத்தீங்களா இந்த ஸ்ட்ரீட் எண்ட்லலாம், ஸோ அந்த மாதிரி கோயிலுக்கு போய் பூஜை பண்றதுன்ற மாதிரி நிறைய விஷயங்களை அவங்களும் பண்ணுவாங்க. இப்ப இந்த விஷயம் திருமணத்துக்கு அப்புறமும் கண்டினியூ ஆகுதுங்க. ஒரு வேளையில நம்ம ஹீரோயினுடைய ஹஸ்பண்டோட அண்ணன் இருக்காரு பாத்தீங்களா, தெரிஞ்சுக்கிறாரு. ஆனா அவரு இந்த விஷயத்த ஹீரோயினுடைய புகுந்த வீட்டுல, அதாவது அவங்க அம்மா கிட்ட, ஹீரோயினோட மாமியார் கிட்ட எல்லாம் போட்டு கொடுக்காம இருக்காருங்க. அப்படி அவரோட நல்ல மனசை பார்த்து ஹீரோயினும் உங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சதுன்ற மாதிரி கேட்க, எனக்கு உமான்னு ஒரு பொண்ணு தெரியும், அந்த உமா தான் ஒரு ஃபங்க்ஷன்ல உங்களை பார்த்திருக்கா, நீங்க அந்த இடத்துல ஒரு பூசாரியா செயல்படுத்திருக்கீங்க, அதெல்லாம் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்றாரு. இப்படி ஒரு வேலையில தான் நம்ம ஹீரோயினுக்கு ஒரு திருமணத்துல பூசாரியா செயல்பட்டு அந்த இடத்துல நடத்தி வைக்கிறதுக்கும் அவங்கள அழைச்சிருக்காங்க. அவங்களும் அந்த இடத்துல வந்து அந்த திருமணத்தை நடத்தி வைக்கிறாங்க. அப்ப அதே திருமணத்துக்கு ஒரு சீஃப் கெஸ்டா நம்ம ஹீரோவுடைய அம்மா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள கூப்பிட்டுருக்காங்க. அவங்களும் அந்த இடத்துக்கு ஆர்வமா வந்து பார்த்தா தன்னோட மருமகள் அங்க உட்காந்து மந்திரம் சொல்லிக்கிட்டு அந்த திருமணத்தை நடத்தி வைக்கிறத பார்த்து பயங்கரமா ஷாக்காவ, ஆத்தாடி நம்ம மாமியார் பார்த்துட்டாங்களேன்னு சொல்லி மாமியாருக்கு தெரிஞ்சிருச்சேன்னு சொல்லி நம்ம ஹீரோயினும் இங்க ஷாக் ஆகுறாங்க. அந்த இடத்துலயே ஹீரோயினோட மாமியார் பயங்கர கோவப்பட்டு ஹீரோயினை முறைச்சிட்டு அந்த திருமணத்துல இருந்து பாதிலேயே வெளியேற சம்பவ இடத்துக்கு ஹீரோவும் வந்திருக்காருங்க. அவரும் நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு அவரும் கோச்சிக்கிட்டு போறாரு. இதுல ஹீரோயினோட திருமண வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியா மாறுதுங்க. ஹீரோயின் தன்னோட வீட்டுக்கு வந்ததும், உங்க அம்மா இப்படி கோச்சிட்டு போனதுக்கு ஒரு காரணம் இருக்கு, ஆனா நீ எதுக்கு கோச்சிட்டு போன, இதெல்லாம் சொல்லிட்டு தானே உன்னை நான் கல்யாணம் பண்ணன்ற மாதிரி ஹீரோவை போட்டு திட்ட எனக்கு திடீர்னு பார்க்கும்போது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இது வரைக்கும் எந்த ஒரு கல்யாணத்தையும் ஒரு பெண் பூசாரியா இருந்து நடத்தி வச்சதை நான் பார்க்கல. அந்த இடத்துல நான் அப்படி ரியாக்ட் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிரு, இதுக்கப்புறம் நான் புரிஞ்சுக்கிறேன்ற மாதிரி அவரு சொல்றாரு. அதே வேளையில அந்த ஊருக்குள்ள ஒரு புது பிரச்சனையும் பிறக்குதுங்க. ஊருக்குள்ள ஒரு சாமியார் இருப்பாரு. அந்த சாமியார் கிட்ட தான் ஹீரோவோட குடும்பமே வழிபடணும்னு சொல்லுவேன் பாத்தீங்களா. அந்த சாமியார் அந்த இடத்துல அவங்களோட ஆட்கள் எல்லாம் கூட்டிட்டு வந்து பயங்கரமா பிரச்சனை பண்றாங்க. ஏதோ ஒரு பொண்ணை கட்டிட்டு வந்து இங்க இருக்கிற மத்த பூசாரிகளை நீங்க அசிங்கப்படுத்துறீங்களா, இந்த சமுதாயத்துல இருக்கிறவங்க தான் ஆண்கள் தான் பூசாரி ஆகணும்னு சொல்லி காலகாலமா வாழ்ந்துட்டு இருக்கிற எங்களெல்லாம் ஏன் இப்படி காயப்படுத்துறீங்கன்ற மாதிரி அந்த பொண்ணை இந்த ஊரை விட்டு நீங்க வெளியேத்தணுன்ற மாதிரியும் அந்த பூசாரி அவங்க ஆளுங்களோட வந்து பிரச்சனை பண்றாங்க. அதுக்கு நம்ம ஹீரோயினுமே நானும் அதே சமுதாயத்தை சேர்ந்தவ தான், கடவுள் மேல பக்தி உள்ளவன், சின்ன வயசுல இருந்து எனக்கும் நிறைய பிராக்டிஸ் இருக்கு, அதனால நான் இப்படி பூஜை பண்றது ஒண்ணும் தப்பு இல்லைன்ற மாதிரி வாதாடுறாங்க. அதுல அந்த பூசாரி கொதிச்சு எழுறாரு. அப்பதான் நம்ம ஹீரோ இருக்காரு, அவரு குறுக்கிட்டு இப்படி வாய்வாதமா இவங்கெல்லாம் ஆகக்கூடாதெல்லாம் பேசிட்டு இருக்க முடியாது, எனக்கு தெரிஞ்சு என் பொண்டாட்டிக்கு உங்களை விட அதிகமா திறமை இருக்கு, மந்திரங்களை சொல்லி கடவுளை வழிபடுவா, வேணா ஒரு போட்டி வச்சுக்கலாமான்ற மாதிரி கேட்க அதுக்கு அந்த பூசாரியும் சரின்னு சொல்றாரு. இதெல்லாம் ஹீரோயினோட மாமியாருக்கு சுத்தமா பிடிக்கலைங்க. அவங்க எல்லாருமே இந்த பூசாரிக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. அவங்களுக்கும் ஒரு பெண் எப்படி பூசாரி ஆகலாம் அப்படின்ற ஒரு கேள்வி தாங்க இருக்கும். இப்போ ராத்திரி சமயத்துல அந்த கோயில் இருக்கும் பாத்தீங்களா, அந்த கோயிலுக்குள்ளேயும் அந்த போட்டி நடக்குது. அப்படி இந்த பூசாரியுமே எழுந்து நாற்பது வருஷமா இந்த கோயிலை நான் தான் பாத்துக்கிறேன், என்னோட அருமை பெருமைகளை நான் சொல்லி தான் இங்க இருக்கவங்களுக்கு எல்லாம் தெரியணும்னு இல்ல, இந்த பிராக்டிஸ் உள்ள என்னால மட்டும் தான் முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரத்தை சொல்ல இப்ப நம்ம ஹீரோயினும் எழுந்து பதிலுக்கு அவங்க ஒரு மந்திரத்தை சொல்றாங்க. இப்ப ஹீரோயினை டெஸ்ட் பண்ற விதமா இந்த பூசாரியுமே இறுதி சடங்கு பண்ற அந்த மந்திரத்தை கேக்குறாரு. அவங்களும் சொல்றாங்க. பதிலுக்கு இவங்க இந்த வீட்டுக்குள்ள குடியேறுவாங்கல்ல, அப்ப சடங்கு பண்ற மந்திரத்தை கேட்க பதிலுக்கு அவரும் சொல்றாரு. அப்பதான் கடைசியா இந்த பூசாரி ஹீரோயினை பார்த்து திருமணம் நடக்கும்ல, அப்படி திருமணம் நடத்தி வைக்கிறப்போ ஒரு மந்திரத்தை சொல்லுவாங்கல்ல, அந்த மந்திரம் என்னன்னு கேட்க ஹீரோயின் அங்க லாக் ஆகி முழிக்கிறாங்க. அவங்களால அந்த மந்திரத்தை சொல்ல முடியல. சுத்தி இருக்க எல்லாருமே இப்ப கொஞ்சம் கொஞ்சமா இந்த பூசாரி பக்கம் வராங்க. இப்ப அந்த பூசாரியுமே அங்க விழுந்து விழுந்து சிரிக்கிறாருங்க. இதுக்குதான் அனுபவம் வேணும், பிராக்டிஸ் வேணும்னு சொன்னது. பாத்தியா, எல்லா மந்திரத்தையும் உன்னால சொல்ல முடியாது, ஆனா நான் சொல்லுவேன்ற மாதிரி அவர் அந்த மந்திரத்தை சொல்லி காமிக்க இதை கேட்டு நம்ம ஹீரோவும் தன்னோட பொண்டாட்டி உண்மையாலேயே ஆர்வ கோளாறு தான் போல இருக்குன்ற மாதிரி நினைக்கிறாரு. முக்கியமா நம்ம ஹீரோயினோட மாமியாருக்கு ஒரே சந்தோஷங்க. இப்ப கட் பண்ணா நம்ம ஹீரோயின் சோகமா ஒரு ஆத்தங்கரையோர உக்காந்துகிட்டு இருக்க அங்க நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவரும் வந்து ஹீரோயினை கண்டபடி திட்டுறாரு. அப்ப அந்த இடத்துல நம்ம ஹீரோயின் அந்த மந்திரத்தோடைய ஒரு வரிய சொல்றாங்க. என்னால முடிஞ்சா அந்த மந்திரத்தை முழுசா சொல்ல முடியும், ஏன்னா நான் சின்ன வயசுல இருக்கும் போது முதல் முதல்ல கத்துக்கிட்ட மந்திரமே இதுதான். அந்த மந்திரத்தை நான் சின்ன வயசுல சொல்றப்போ எங்க அப்பா என்கிட்ட வந்து இது திருமணம் பண்றப்போ அந்த சடங்குல சொல்ல வேண்டிய மந்திரம், இது அந்த நிகழ்வுல மட்டும்தான் சொல்லணும், மத்த எந்த இடத்துலயும் இதை சொல்லக்கூடாது, ஏன்னா அப்பேற்பட்ட புனிதமான மந்திரம்ன்ற மாதிரி என்கிட்ட சொன்னாரு. அப்படிப்பட்ட மந்திரத்தை அந்த இடத்துல போட்டிக்காக நான் சொல்ல விரும்பல, அதனால்தான் அமைதியா இருந்தேன்ற மாதிரி ஹீரோயின் சொல்றாங்க. இதை கேட்கிற நம்ம ஹீரோக்குமே ஒரு மாதிரி நெகிழ்ச்சி அடைகிறாரு. இதை எல்லாமே ஓரத்துல இருந்து நம்ம ஹீரோயினோட மாமியாரும் கேக்குறாங்க. அப்பதான் ஹீரோயினுடைய அருமைகளும் கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கும் புரியுதுங்க. நாளளவுல நம்ம ஹீரோயின் கொஞ்சம் கொஞ்சமா அந்த புகுந்த வீட்டுக்குள்ளேயும் அந்த பெண்கள் அவங்க மாமியார்லாம் இருக்காங்களா, அவங்க முன்னாடி நீங்க ஒரு பெண் தானே, ஏன் உங்களுக்கு ஒரு வாட்டி கூட தோணுது இல்லையா, வீட்டுக்குள்ள இருக்கும் போது எல்லா வேலைக்கும் செய்யறது பெண், அவளை ஏன் பூஜைக்கு தேவையான சாமான்கள் வாங்குறது ஒரு பெண், பூவை கட்டுறது ஒரு பெண், ஊதுவத்தி பழம் அப்படின்னு எல்லாத்தையும் தயாரிச்சு அந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணி வைக்கிறது ஒரு பெண், ஆனா பூஜை பண்றது மட்டும் இவங்க தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா அது ஏன்னு கேள்வி கேட்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயத்த பேசுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த பூசாரி இருக்காரு பாத்தீங்களா, அவரு இப்ப இந்த ஊருக்குள்ள நம்ம தான்ப்பா கெத்து அப்படின்ற மாதிரி அவரோட கர்வம் தலைக்கு ஏறி அவர் ஒரு கோயில்ல அம்மனை பார்த்துப்பாருல, அந்த அம்மனுடைய நகைய அவர் அந்த இடத்துல திருடுறாரு. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க உமா அப்படின்ற ஒரு பொண்ணை பார்க்க வராங்க. இந்த உமா யாருன்னா நம்ம ஹீரோவுடைய அண்ணன் இருக்காரு பாத்தீங்களா, அவங்க காதலிக்கிற ஒரு ஆளுங்க. அப்படி அவங்க கிட்டயும் வந்து நீங்களும் என் கணவருடைய அண்ணனும் திருமணம் பண்ணிக்கலாமே, நீங்க ஏன் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கீங்கன்ற மாதிரி கேட்க, உங்களுக்கே தெரியும் உங்க கணவருடைய அண்ணன் ஆல்ரெடி அவங்க மனைவிய இழந்தவர்னு சொல்லி, அது தவிர்த்து அவர் ஒரு பிராமண சமுதாயத்து ஆண் வேற, நான் பின்தங்கிய சமுதாயத்துல இருக்கிற ஒரு பெண், உங்க வீட்டுல எப்படி ஏத்துப்பாங்க, சோ இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் தான் தடுக்குதுன்ற மாதிரி சொல்ல, காதலுக்கு இது எதுவுமே முக்கியம் இல்ல, உங்க காதலை நீங்க முதல்ல அவர்கிட்ட சொல்லுங்க, அதுக்கப்புறம் எல்லாமே மாறிடும்ன்ற மாதிரியும் ஹீரோயின் அங்க சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இந்த பூசாரி இருக்காரு பாத்தீங்களா, அவரு அம்மனுடைய நகையை எடுத்துட்டு வந்து அவரோட மனைவி ஊருக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு லேடிய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு போட்டு விட்டு அவங்க கூட கொஞ்சம் ஜாலியா இருக்க வராருங்க. அது ஒரு கடத்துல அவங்க மனைவியும் பாத்துடுறாங்க. ஏயா என்ன ஊருக்கு அனுப்பிட்டு நீ இதெல்லாம் பண்றியான்னு சொல்லி அந்த இடத்தையும் அந்த பூசாரிய தொடப்ப கட்டைய வச்சு வெளு வெளுன்னு வெளுகுறாங்க. இது ஊருக்காரங்க எல்லாருமே பார்த்து அந்த பூசாரிக்கு இருக்கிற மொத்த பேரும் கெட்டு போகுதுங்க. அதே வேலையில தான் நம்ம ஹீரோவோட வீட்லயும் திருமணம் வருது. அதாவது ஹீரோவோட அம்மாவோட தங்கச்சி இருப்பாங்கல்ல, அவங்க பொண்ணுக்கு திருமணம். அப்படி நல்ல நாள் எல்லாத்தையும் குறிச்சு திருமணத்துக்கும் ஏற்பாடு பண்ண ஆனா அப்பதாங்க அவங்களுக்கு ஒரு சிக்கல் வருது. அந்த திருமணத்தை நடத்தி வைக்கிறதுக்கு பூசாரியா அந்த ஊருக்குள்ள ஒரு பூசாரி இருப்பார்ல, அவரை தாங்க அந்த குடும்பம் வர வைக்கிறதுக்கு முடிவு பண்ணிருக்கோம். ஆனா அவரு அம்மன் நகைய ஆட்டைய போட்டு அந்த பொண்டாட்டி கிட்ட அடி வாங்கின கேஸ்ல அந்த ஊர்ல இருந்தே எங்கேயோ ஓடி போயிருப்பாரு. இப்ப இதனால அவரால அந்த திருமணத்தை நடத்தி வைக்க முடியாது. மத்த பூசாரிய தேடி போலான்னு பார்த்தா இன்னும் கொஞ்ச நேரத்துல தாலி கட்ட போகணுங்க. அதுக்குள்ள மத்த பூசாரி கிட்டயே அவங்களால போக முடியல. இப்ப அந்த வீட்டுல இருக்கிற ஆண்களும் அந்த வீட்டு பெண்களான முக்கியமா ஹீரோயினோட மாமியார் கிட்டையும் வந்து நம்ம எதுக்கு வெளியில பூசாரிய தேடி போகணும், நம்ம மருமக ஹீரோயின் இருக்காளே அவளே வந்து திருமணத்தை நடத்தி வைக்கட்டுமேன்ற மாதிரி சொல்ல, இதுல அவங்க மாமியார் பயங்கரமா கோவப்படுறாங்க. நான் செத்து போனாதான் அப்படி ஒரு விஷயம் நடக்கும்ன்ற மாதிரியும் சொல்றாங்க. இதுல வீட்டு ஆண்கள்லாம் பயங்கரமா கோவப்பட அப்பதான் அந்த இடத்துல அந்த மணப்பெண் வந்து நிக்கிறாங்க. அப்படி தன்னோட தங்கச்சி பொண்ண அந்த மனக்கோலத்துல பார்த்து இந்த திருமணம் இப்படியே பாதியில நின்னு இவ வாழ்க்கை கேள்விக்குறியாகணுமா, இல்லனா தன்னோட மருமகளையே அங்க பூசாரியாக்கி இவளுக்கு திருமணம் முடிக்கணுமான்ற மாதிரி யோசிக்க, அப்ப அந்த இடத்துல என்னதான் ஹீரோயினோட மாமியார் டபுள் மைண்டடா இருந்தாலும் அவங்க தங்கச்சி இது என்னோட பொண்ணோட வாழ்க்கைக்கா, சோ நான் முடிவு எடுத்துக்கிறேன்னு சொல்லி அவங்க தான் பயபக்தியா இருப்பாங்க. இப்ப அவங்க தன்னோட பொண்ணை நேரா கூட்டிட்டு வந்து நம்ம ஹீரோயின் கிட்டையும் இந்த திருமணத்தை நீதாமா மந்திரம் ஓதி நடத்தி வைக்கணும், உன் கால்ல கூட விழறம்மா, எப்படின்னா பண்ணி கொடுமான்ற மாதிரி கேட்க, அதே வேலையில நம்ம ஹீரோயினோட மாமியாரும் திருந்தி நேரா வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட நீ தான் இந்த திருமணத்தை நடத்தி வைக்கணும் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அப்பதாங்க நம்ம ஹீரோயினுக்கு சந்தோஷமே கிடைக்குது. இப்ப கட் பண்ணா அடுத்த சீன்லயே நம்ம ஹீரோயின் மந்திரம் ஓதி அந்த திருமணத்துக்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி அங்க மாப்பிள்ளை பொண்ணுக்கு திருமணமும் நடத்தி வைக்க கல்யாண பையனுடைய அப்பா இது எல்லாத்தையும் பாக்குறாரு. ஒரு பொண்ணு போய் பூசாரியா இருக்கிறதா, அது எப்படி முடியும்ன்ற மாதிரி கேட்க அந்த கல்யாணத்தையும் நிறுத்த சொல்றாரு. அப்போ நம்ம ஹீரோயினோட மாமியார் அங்க வராங்க. ஏன் சார், ஒரு பொண்ணு மினிஸ்டர் ஆக முடியுது, சிஎம் ஆக முடியுது, ஒரு நாட்டையே ஆள முடியுது, ஏன் ஒரு பொண்ணு தானே நம்ம ஊர்ல இருந்து முதல் முறையா ஸ்பேஸுக்கு போனா, அப்படி ஒரு பொண்ணு ஸ்பேஸுக்கே போக முடியுது, ஆனா இங்க பூசாரி ஆக முடியாதா என்ன அப்படின்ற மாதிரி அவங்க கேள்வி கேட்க அந்த கேள்விக்கு அங்க யாருக்கிட்டையும் பதில் இல்லைங்க. அங்க இருக்கிற எல்லாருமே கைத்தட்ட செய்யறாங்க. சோ அப்படி ஒரு வழியா நம்ம ஹீரோயின் அங்க மந்திரங்கள் ஓதி அங்க அந்த திருமணத்தையும் நல்லபடியா நடத்தி வைக்கிறாங்க. இப்ப திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோயின் கிட்டையும் வந்து அவங்க மாமியாரும் அவங்களோட தங்கச்சியும் கண்கலங்கி ரொம்ப தேங்க்ஸ்ன்ற மாதிரி சொல்ல, அப்பதாங்க ஒரு ட்விஸ்டையும் ஹீரோயின் உடைக்கிறாங்க. ஹீரோயினோட கேலண்டர்ல பார்த்தா அங்க இன்னிய தேதியில சர்க்கிள் மாதிரி ஏதோ ஒண்ணு போட்டிருக்காங்க. அந்த சர்க்கிளோட மீனிங் என்னன்னு தெரியுமா? ஆமாங்க, இன்னைக்கு நம்ம ஹீரோயினுக்கு பீரியட்ஸ் போல இருக்கு. அதை மீறியும் நம்ம ஹீரோயின் இப்போ பூஜை பண்ணி இந்த திருமணத்தை நடத்தி வச்சிருக்காங்க. இதை பார்த்ததும் அவங்க மாமியாரும் அவங்களோட தங்கச்சியும், நாங்க கொஞ்சம் பிற்போக்கு சிந்தனையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் முற்போக்குக்கு வந்துட்டு இருக்கோம், ஆனா எவ்வளோ முற்போக்கா இல்லம்மா அப்படின்ற மாதிரி மயங்கி விழ அப்படியே காமெடியா இந்த படத்தோட கதையை முடிக்க அண்ட் ஃபைனலா அண்ட் நம்ம ஹீரோயின் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களும் அந்த ஊர் கோயில்ல ஆசைப்பட்ட மாதிரி பூசாரியா மாறுறாங்க. ஹீரோயினோட மாமியார் ஒரு மினிஸ்டர் ஆகி பெண்களுக்காக நிறைய உதவிகள் நலத்திட்டங்களை கொண்டு வராங்க. அண்ட் முக்கியமா ஹீரோவுடைய அண்ணன் அந்த உமா பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. சோ இதெல்லாம் காமிச்சு இந்த படத்தோட கதையும் முடிக்க ஒரு பயங்கர புரட்சிகரமான விஷயத்த சாதாரண ஒரு காமெடி கதையில இந்த படத்துல பேசிட்டு போயிருப்பாங்க. ஸோ இந்த படத்துல உங்களுக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். அப்படி உங்களுக்கு என்ன கருத்தா இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எல்லாத்தையும் வரவேற்கப்படுகிறது. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.